சரி, ரைட், இப்போ நீ சோர்ந்து போயிருக்கிற, உனக்கெல்லாம் இருளா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க. இன்னைக்கு அதை தான் உங்களுக்கும் செய்ய போறார். அவர் அவனை எங்க அழைச்சாராம்? வெளியே அழைத்து வெளியே வான்னு சொல்லிட்டு இருளின் நடுவுல இருக்கிற நட்சத்திரங்களை காட்டுகிறார். சம்டைம்ஸ் நம்ம லைஃப்ல எல்லாமே இருளா இருக்குல்ல, இருட்டா இருக்கும்போது தான் நீங்க நட்சத்திரத்தை பார்க்க முடியும், வெளிச்சத்துல பார்க்க முடியாது. நீங்க பார்க்கலன்றதுக்காக நட்சத்திரம் இல்லைன்னு இல்லை, நட்சத்திரம் இருக்கு இப்பயும். சூரிய வெளிச்சத்துல நட்சத்திரம் தெரியாது, சூரியன் மறையும் போது நட்சத்திரங்கள் தெரியும். சம்டைம்ஸ் நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லா இருக்கும்போது ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நினைக்கிறது இல்லை. நான் இன்னைக்கு சொல்றேன், இருளில் உதிக்கிற நட்சத்திரம் போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில பேசின வாக்குத்தத்தங்கள். Every word is a star in your life. ஆண்டவர் சொல்றார், வா, இருட்டா இருக்கு, அந்த இருள்ல மேல பார்த்தியா எவ்வளவு நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை என்ன அப்படின்றார். முடிஞ்சா என்ன என்றார் என்றார். எண்ணி முடிக்க முடியல, முடிக்க முடியல, எண்ணி முடிக்க முடியாத வாக்குத்தத்தங்கள் உனக்குள்ள இருந்து வரும். அந்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நிறைவேறும். நீ கடினமான நேரங்களில், கஷ்டமான நேரங்களில், சோர்ந்து போகிற நேரங்களில் இல்லையேன்னு நினைச்சு கவலைப்படாத. இருக்கிற வாக்குத்தத்தங்களை பாரு, இருக்கிற நட்சத்திரங்களை பாரு. இல்லாத பிள்ளைய நினைச்சு கவலைப்பட தெரிஞ்ச உனக்கு நான் சொன்ன வாக்குத்தத்தத்தை பார்க்க தெரியலையே. Can you count the stars? உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எத்தனை வசனங்களை கஷ்டமா இருக்கும்போது டக்குன்னு ஒரு வசனம் ஞாபகம் வருமா? ஒரு வசனம் சில நேரங்கள்ல நமக்கு வருது இல்ல? கஷ்டத்துல இருக்கும்போது, பயத்தில் இருக்கும்போது ஒரு வசனம், யாரோ ஒருத்தர் சொன்ன தீர்க்க தரிசன வசனம், பிரசங்கத்துல கேட்ட ஒரு வார்த்தை திடீர்னு ஞாபகம் வருது, தானா வருதுன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் கூட்டு வந்து காட்டுறாரு. கர்த்தர் கூட்டு வந்து பாரு நட்சத்திரங்களை. நான் சொல்றேன், நீங்க கஷ்டப்படும் போது ஆவியானவர் உங்கள் மேல் பேசப்பட்ட வார்த்தைகளை நினைப்பூட்டுவார். He reminds you of the promises. ஏய், இதை பாரு, இதை பாரு, உன் மேல இப்படி ஒரு வார்த்தை பேசப்பட்டிருக்கு, உன் மேல இப்படி ஒரு தீர்க்க தரிசன வசனம் இருக்கு, உனக்கு இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. நான் சொல்லட்டுங்களா, உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனத்தை, ஒரு வாக்குத்தத்தத்தை பேசியிருக்கும் போது அது நடக்காம நீங்க சாக முடியாதுங்கிறேன் நான். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பேச, ஏன்னா அவர் சொல்றாரு, நான் அனுப்புற வார்த்தை சும்மா இருக்காது, அது ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும், அது சும்மா இருக்குன்னு நினைக்காத, அது வெறுமையா திரும்பும்னு நினைக்காத, நான் அனுப்பின காரியம் ஆகும்படி அது வாய்க்கும். அந்த வசனம் உனக்குள்ள வரும்ன்றாரு, அது வேலை செய்யும். உங்க மேல கர்த்தர் ஒரு வார்த்தையை பேசியிருக்கும் போது, ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு வாக்குத்தத்தம், ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, அதையே பார்த்துட்டு இருங்க. இப்படி கேள்வி கேட்ட மனுஷன் ரோமர் நாலு பதினேழு வாசிங்க. அவன் தான் விசுவாசித்தவருமாய், கவனிங்க, நம்ப முடியல, ஆனா நம்பிக்கையோட என்ன பண்ணாரா? ஏன்னா என்னால நம்ப முடியலன்னு சொன்னப்போ ஆண்டவர் ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டாரு. வெளியே வா, நட்சத்திரங்கள் என்ன, எப்பவெல்லாம் நீ சோர்ந்து போறையோ நீ எதை என்ன ஆரம்பிக்கணும்? நட்சத்திரம். நான் நினைக்கிறேன் ஒரு தடவை பைபிள்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. நான் நம்புறேன், எப்ப சோர்ந்து போறப்பையும் ஆபிரகாம் மேல பார்த்திருப்பாரு, இந்த நட்சத்திரம் போலதான் எதிர்காலம் இருக்க போகுது. நான் சொல்லிட்டா, சோர்ந்து போகும்போதான் நீங்க பார்க்க வேண்டியது சூழ்நிலை இல்ல, கர்த்தர் கொடுக்கிற நட்சத்திரம் ஆகிய வாக்குத்தத்தங்கள். The promises that shines in darkness. உங்களுடைய இருளிலே பிரகாசிக்கிற நட்சத்திரம் போல ஒரு வசனம், ஒரு வார்த்தை. நான் சொல்றேன், அந்த வார்த்தை உங்களை நம்பிக்கையோடே விசுவாசிக்க வைக்கும். The greatest secret to live a supernatural life. Supernatural life இந்த மனுஷன் வாழ்ந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? இருளிலே நட்சத்திரங்களை பார்க்கிற கண்கள். இருளிலே இல்லாதவைகளை அல்ல, அதன் மத்தியிலே உதிக்கிற வெளிச்சத்தை எண்ணுகிற ஒரு மனநிலை. உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் தடைப்பட்டது போலவும் தாமதமானது போலவும் தவற விட்டது போலவும் இருக்கிற நேரங்கள்ல நான் சொல்றேன், His promises never fails. அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் மறைந்து போகாது, ஒளிந்து போகாது. அவர் சொன்ன வார்த்தைகள் அப்படியே நடக்கும். ஆமென்.